Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் துரை ரவிக்குமாரை ஆதரித்து udhayanidhi stalin விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கோவிலூர், கண்டாச்சிபுரம், கெடார், விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஒட்டுமொத்த இந்திய மக்களின் வில்லனாக மோடி திகழ்வதாக கூறினார். மேலும் கடந்த வாரம் வரை அடிமை அரசு என்று அதிமுக அரசை குறை கூறிய பாமகவினர் என்று அவர்களிடமே கூட்டணி வைத்துள்ளதாகவும் udhayanidhi stalin விமர்சித்தார்.
அவர் வந்து ஒரு என்ஆர்ஐ பிரதமர். அந்த அவர் வெளிநாடு சுத்திட்டு வந்தார்ல, அதுக்கான விமான செலவு எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. எவன் அப்பா வீட்டு காசு? நம்மளோட காசு. இப்படி எல்லாத்தையும் புடுங்கிட்டு இன்னொன்னு பண்ணாரு, நீட்டு நீட்டுன்னு ஒரு கொண்டு வந்து அனிதாங்கிற மாணவி கொண்டாரா இல்லையா? இதுக்கெல்லாம் நம்ம பாடம் புகட்டுவோமா இல்லையா? அதுக்கு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நம்மளோட தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, மேல டெல்லியில ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில ஆட்சி அமைஞ்சதும், அதே மாதிரி தமிழ்நாட்டு தலைவர் தலைமையில ஆட்சி அமைஞ்சதும் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. அதே மாதிரி.